சரி, இந்த ஆடியோவை கேட்கறதுக்கு முன்னாடி ரோம லெட்டர் ஒன்று முப்பத்தஞ்சு யோகத்தில் வாதம் மீறுதல் மைண்ட் செட்டர்ஸ் தியானம் பத்தியம்.
ம். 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 ம்.
இது இந்த கேட்டுட்டு இதை கேட்டால் வந்து தொடர்ச்சி புரியும்.
ம்.
வாதம் மீறுது, எப்படி வாதம் மீறுது, வாயு சேருது, மலச்சிக்கலுக்கும் வாயு வாயு இப்போ மலச்சிக்கலால் எப்படி வந்து வாதம் உற்பத்தி ஆகுதுங்கிறதுக்கு இந்த ஆடியோ விளக்கம் கொடுக்கும்.
வாதம்னா வாயுவா? ஓஹோ! ம்.
நம்ம குடல் உறிஞ்சி இருக்குல்ல, குடலில் வந்து குடல் உறிஞ்சி இருக்கு, சிறு குடல்.
ம். ஆமா இருக்கு, இருக்குது. ஆமா இருக்குது.
அது என்ன பண்ணும், சாப்பிட்ட சாப்பாடு பெருங்குடல் பித்த நீரில் கலந்து அது சின்ன சின்ன கூழ்மமும் உடைஞ்சு செரிமானத்துக்காக பெருங்குடலுக்கு போகும்.
ஆ. ஆ. ஆ.
அந்த பெருங்குடல் இன்னும் அதை உடைக்கும்.
ஆமா.
உடச்சி உடச்சி மொத்தத்தில் முழு அரிசியை நம்ம சாப்பிட்றத கூழாக தான் கீழே போகும், கஞ்சியாக தான் போகும்.
ஆ. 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 ஆ.
இது சிறுகுடல், சிறுகுடல் இன்டெஸ்டைன். இந்த இந்த சிறுகுடலுக்கு போகும்போது அந்த சிறுகுடலில் தான் குடல் உறிஞ்சி இருக்கும். இது ஸ்பாஞ்சு மாதிரி. இந்த போகிற சத்து இருக்கு இல்லையா, போகிற அந்த கஞ்சி மாதிரி தான் போகுது.
ம். ம்.
சாலிடாக இருந்த அந்த அரிசி இப்போ கூழ்மமாக போகும், கஞ்சி மாதிரி போகும்.
ம்.
இந்த துணியில் சில வச்சு கஞ்சி புழிஞ்சோம்னா கீழே தண்ணி மட்டும் இறங்கும்ல, மேலே சக்கை தங்கிரும்ல, இதே வேலையை தான் அந்த இன்டெஸ்டைனும் செய்யும், சிறுகுடலும் செய்யும்.
அது தண்ணி மட்டும் இறங்கும். நிற்கும். ஆ.
கஞ்சியை மட்டும் உறிஞ்சிரும். அதாவது அரிசி கஞ்சியிலே கஞ்சியை மட்டும் உறிஞ்சிக்கும், அதில் இருக்கிற சக்கை வெளியே வரும்.
கஞ்சிக்கு கஞ்சி போய் புரியும். ஆ.
இதுதான் என் குடல் உறிஞ்சிகள் செய்கிற வேலை. இது சக்கை என்ன வந்தும் வெளியில் போயிடும், மலமாக போயிடும். இப்படி இல்லை, சக்கை வெளியில் போகல, உள்ளே தகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த குடல் உறிஞ்சியோட வேலை என்ன, உள்ளே என்ன இருக்கோ அதில் இருக்கிறத உறிஞ்சும். உள்ளே என்ன வகுத்துக்குள்ளே வச்சுருக்கீங்களோ அதை உறிஞ்சிட்டு இருக்கிறது அதனுடைய வேலையே.
ஓ!
நுரையீரல் இருக்கிற வேலை காற்றுல என்ன காற்று இருக்கோ அதை உறிஞ்சிருக்கும். அது விஷவாயுவான்லாம் அது பார்க்காது, சாம்பிராணி புகையானும் பார்க்காது, பனிக்காத்தான்னு பார்க்காது. என்ன காற்று அது கொடுக்குறீங்களோ, என்ன காற்று அதுக்கு இருக்குதோ அதை உறிஞ்சிக்கும்.
உறிஞ்சிரும்.
குடல் உறிஞ்சி அதே மாதிரி என்ன உள்ளுக்குள்ள இருக்கோ அதை உறிஞ்சிடும். இப்போ என்னாச்சு, முதல்லயே அந்த கஞ்சியில் இருந்த சத்தெல்லாம் உறிஞ்சிருச்சு, நீரெல்லாம் உறிஞ்சிருச்சு.
உறிஞ்சிடுச்சு.
இப்போ மலம் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, சக்கை. இதில் வந்து நீரே கிடையாது, சூடும் காற்றும் தான் இருக்கும். அதில் நீர் போயிருச்சுல்ல,
உறிஞ்சிடுச்சு.
இப்போ நீரெல்லாம் உறிஞ்சிருச்சு. இப்போ வெளியில் போக வேண்டியது அந்த மலம் போயிருக்குன்னு போகலை, உள்ளே தங்கி சிக்கிடுதுன்னு வச்சுங்க, மலம் சிக்கல் ஆகிடுது. இப்போ மறுபடியும் அதை உறிஞ்ச ஆரம்பிக்கும். அதனுடைய தொழிலே அதுதானே. அது வயிற்றுக்குள்ள மலம் இருக்கா, சாப்பாடாக இருக்கா, தண்ணியாக இருக்கான்லாம் பார்க்காது, என்ன இருக்குதோ உறிஞ்சிடும்.
தெரியாது. அதோட உறிஞ்சிடும்.
இப்போ மறுபடியும் மலச்சிக்கல் இருக்கிற உடம்புல குடல் இருந்து அந்த மலத்திலிருந்து உறிஞ்ச ஆரம்பிக்கும். ஆனால் என்ன கிடைக்கும் அதுக்குள்ள, அதில் ஆயில் இருக்கும், எண்ணெய்.
நல்ல கடினமான எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயையும் அதுக்குள்ளே கேஸ் இருக்கும், வாயு இருக்கும், சூடு இருக்கும். நீரைத்தானே அது உறிஞ்சிச்சு முதல்ல. இப்போ நீர் போயிருச்சுன்னா மண் இருக்கும். பஞ்சபூதத்தில் சாப்பாட்டில் அஞ்சுமே இருக்குது, அஞ்சு பூதம் இருக்குது.
அஞ்சு இருக்கு. ஆமாம், நீர்
இதில் நீரை மட்டும்தான் அது உறிஞ்சிருக்கு. மற்ற எண்ணெல்லாம் இருக்குது, மண் இருக்குது, நெருப்பு இருக்குது, வாயு இருக்குது, ஆகாயம் இருக்குது. இந்த நாளையும் இப்போ திரும்ப உறிஞ்சும். ஆகாயத்தை உறிஞ்ச முடியாது. அதனால மண்ணை விட்டுரும். மண்ணை உறிஞ்ச முடியாது அது.
முடியாது,
ஆனால் இந்த மண்ணில் கலந்துருக்கிற காற்றையும் நெருப்பையும் உறிஞ்சும். இந்த நாலு தானே பாக்கி இருக்குது நீரை தவிர. ஆகாயத்தை உறிஞ்ச முடியாது. மண்ணை அது உறிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அது நீரை உறிஞ்சிருக்கே அது வச்சிருக்கிறது. அது வந்து ஸ்பாஞ்சு மாதிரி. கல்லை உறிஞ்சாது, மண்ணை அது உறிஞ்சாது. ஸ்பாஞ்சு மண்ணில் இருக்கிற தண்ணியை மட்டும் உறிஞ்சிக்கும். இது குடல் உறிஞ்சி சிக்கி இருக்கிற மலத்திலிருந்து அபானத்திலிருந்து சூடு வாயு ரெண்டே உறிஞ்சிடும். இந்த குடல் உறிஞ்சி சாப்பாட்டை உறிஞ்சுதுன்னு வைங்க. சாப்பிட்டு சாப்பாட்டை அது அதுக்கு அன்ன ரசம்னு பேர். இந்த சாப்பாடு அன்னத்திலிருந்து ரசத்தை பிரித்து எடுத்து உடம்பெல்லாம் கொடுத்தோம். இதனுடைய வேலை. மிளகாய் சாப்பிட்டீங்கன்னா அந்த மிளகாய் வயிற்றுல போய் கலக்கும். அதிலிருந்து அந்த காரத்தோட தண்ணி கிடைக்கும். நல்ல காரமாக இருக்குல்ல, அந்த காரமும் சேர்ந்து நம்ம இப்போ வயிற்றுல இருக்கிற பித்த நீரில் கலந்துரும். கலந்து சிறுகுடலுக்கு போகும்போது இப்போ மிளகாயில் இருக்கிற சக்கையான மண்ணை விட்டுடும். அந்த மிளகாயில் இருந்த காரத்தையும் தண்ணியும் உறிஞ்சி குடல் உறிஞ்சி எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும். இப்போ உடம்பு எரியும். மிளகாய் நிறைய சாப்பிட்டா மிளகாயில் இருக்கிறது தானே உறிஞ்சோம். குளிர்ச்சியாக தயிரை சாப்பிட்டோம்னா அந்த தயிரில் இருக்கிற குளுமையும் சேர்த்து உறிஞ்சிக்கும். நீர் குளுமை மண்ணை விட்டுரும், அது தொடாது. ஆகாயத்தையும் விட்டுரும். அதில் என்ன இருக்கிறதோ என்ன கொடுக்குறோமோ அதை உறிஞ்சி எல்லா இடத்துக்கும் கொடுத்துரும். வயிற்றுல என்ன போடுறோமோ அதில் இருக்கிறத உறிஞ்சி குடல் உறிஞ்சி எல்லா இடத்துக்கும் கொடுக்கும். தலை, மூளை, கை, கால், கால் நுனி வரைக்கும் கொடுத்துரும். உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும். இப்போ வெளியில் போக வேண்டிய மலம் போகலை. இதனுடைய வேலை உள்ளே என்ன இருக்கா இல்லையான்னுலாம் கேள்வி கேட்காது. இருக்கிறத உறிஞ்சும். இப்போ மலத்துலேருந்து அதனால் என்ன உறிஞ்ச முடியும்னா நீர் இல்லை, ஆகாயம் மண்ணை உறிஞ்ச முடியாது. சூட்டையும் காற்றையும் உறிஞ்சும். உறிஞ்சினது என்ன பண்ணும்?
எல்லா இடத்துக்கும் கொண்டு போவோம்.
எல்லா பக்கம் வாயு சேர்ந்து போயிடும். சூடும் போதில் அதோடு சேர்ந்து அப்போ எரியும்.
ஆமாம்,
வாயு எல்லா பக்கம் சேர்ந்ததுன்னா வலி வரும்.
வலி சரி
ஓரளவுக்கு தான் பலூன் ஊதும். நம்ம உடம்ப ஓரளவுக்கு தான் ஊதும். விரிய முடியலன்னா ஒரு இடத்துல இடம் பத்தலைன்னா மோதும், அங்கே போய் விரியறதுக்கு பார்க்கும்.
பார்ப்போம்.
அப்போ மோத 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 நமக்கு வலி வரும்.
வலி
இப்போ மலச்சிக்கல் இருந்தால் பேக் பெயின் வந்தே தீரும்.
வந்து அப்பதான் வருது.
அது கீழே அடைஞ்சு போயிட்டு ரத்தத்தை கீழே போக விடாது. அப்போ கால் கையெல்லாம் வலிக்க வரும். இது ரத்தத்துக்கு கீழே போடக்கூடாதுங்கிறது கூட புரியலைன்னா உடல் உறிஞ்சுகிற வேலை என்ன அதுக்கு இருக்குதோ அதை உறிஞ்சி அதில் இருக்கிறது எல்லாத்துக்கும் கொடுத்துரும். மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா மலத்துலேருந்து அந்த சிக்குனதுலேருந்து காற்றை உறிஞ்சி எல்லா இடத்துக்கும் கொடுத்துரும். கொடுத்தா எல்லா இடத்துக்கும் கால் தலையிலேருந்து கால் வரைக்கும் வாதம் சேர்ந்து போயிடும். பசி எடுக்காது, வலி வந்துடும். வாதம் வந்தால் பசி போயிடும், வலி வந்துடும். மலச்சிக்கல்னால வாதம் இப்படித்தான் மீறும்.
அப்பா
சரி, இப்போ வாதம் சேர்ந்து போச்சு எல்லா இடத்துலையும், எப்படி சரி பண்ணுறது? சிக்கல் இதில் தான் இருக்குது.
கங்கதான் வா வா இந்த கேஸ்ட் சிறுசுலேருந்து இருக்குது சார் கடையை.
இல்லை சிக்கல் கை கால் வலிக்குது, எண்ணெயை தேய்ச்சா சரியாயிடும். இப்படி சரி பண்ணக்கூடாது. எங்கேருந்து ஆரம்பிச்சது அதை வச்சு தான் சரி பண்ணணும்.
வயிற்றுக்குள்ள ஆரம்பிச்சு
வயிற்றுக்கு என்ன கொடுத்தா அது சரியாகும்?
இழக்கமான பொருளை போடலாமா?
முதல்ல திரும்ப அது மேற்கொண்டு உறிஞ்சக்கூடாது. அப்போ மலத்தை முதல்ல வெளியேற்றுறதுக்கு ஒரு பொருளை கொடுக்கணும். அப்போ தான் மேற்கொண்டு உறிஞ்சி மேற்கொண்டு வாதம் மீறாது.
நீராறு.
இப்போ முதல்ல வெளியேற்றுற வேலையை செய்யணும். பேதிக்கு எடுத்திங்கன்னா அது முதல்ல வேறு கடுக்காயோ விளக்கெண்ணையோ ஏதோ ஒன்று பேதிக்கு போகிறோம்.
அன்னைக்கு ரெண்டு மூணு சரியாக இருந்துச்சு சாமி.
இப்போ பேதிக்கு எடுக்கிற வேலையை முதல்ல செஞ்சோம்னா மேற்கொண்டு வாதம் மீறாது. ஆனால் ஏற்கனவே சேர்ந்ததை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா செல்லுக்கும் போய் சேர்ந்துருச்சு இல்லை, குடல் உறிஞ்சி வேலையை தானே.
ஆமாம்.
அப்போ அதை எப்படி எடுக்கிறது? அப்போ அதுக்கு எதிர்பொருளை மறுபடியும் குடல் உறிஞ்சி கொடுக்கணும். கொடுத்தா அதை உறிஞ்சி அதுக்கு எதிர்பொருளை கொண்டு போய் அதே இடத்துல சேர்க்கும். அப்போ அதுக்கு எதிரான பொருள் வர்றதுனால அது தனியும்.
அதுக்கு இது இது எதிரான பொருள் என்னத்தை கொடுக்குறது?
செரிக்காம தானே மணல் மலம் சிக்கிச்சு.
ஆமாம்,
நல்லா செரிக்கிற பொருளாக கொடுக்கணும். எது ஈஸியாக செரிக்கும்? மோர், உப்பு, உப்பு தண்ணி.
மோர்.
இப்படி உப்பு அதிகமாக இருக்கிற பொருளாக கொடுத்தோம்னா இந்த உப்பு தண்ணியை உறிஞ்சி கொண்டு போய் எல்லா இடத்துக்கும் சேர்க்கும். அந்த கேஸை செரிச்சிடும்.
சாமி, நான் உப்பையே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி உப்பு இல்லாமல் சாப்பிட்டா கூட நாக்கு அந்த மாதிரி ஆக்கி இப்போ குறைச்சிட்டேனே நான். கொஞ்சம் உப்பு போட்டாலுமே உப்பால் தெரியும்.
உப்பு மீறினாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை.
அப்படியா?
உப்பு மீறினா உடம்பு அழிஞ்சு ஓடிடும். உப்பு குறைஞ்சதுன்னா இப்படி எல்லாம் அங்கங்கே நின்று போய் வாதம் மீறிக்கும், எல்லாம் அசையாமல் போயிடும். ஒரு ஜீவனுக்கு ஜீவன் அப்படின்னா அது அசையணும். அசைஞ்சால் அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு உயிர் இருக்குது, ஏதோ இருக்குன்னு தெரியும். அசைவு இல்லாத இடத்துல அங்கே ஒன்றும் இல்லைன்னு தோணும். அசைஞ்சா என்னமோ இருக்குது. அசைஞ்சா இயங்குனா அப்போத்தான் அங்கே உயிர் இருக்குன்னு அர்த்தம். இயக்கம்தான் உயிருக்கு ஆதாரம். அப்போ ஒரு பொருளை அசைக்கணும்னா அங்கே உப்பு வேணும்.
அப்பா,
இப்போ உப்பு சாப்பிட்டோம்னா அது தீரும். இதுக்கு வந்து உப்புக்கு பதிலாக மோர், பிரண்டை பஸ்பம்,
பிரண்டை துவையல் இருக்க சாமி, பிரண்டை போனால் வாங்கிடுறேன்.
பிரண்டை பஸ்பம். இந்த பிரண்டை பஸ்பத்தில் நம்ம என்ன சேர்க்குறோம்? பிரண்டை, தயிர், உப்பு. உப்பை ஏராளமாக சேர்க்குறோம். இந்த உப்பு போய் என்ன பண்ணும்? எல்லாத்தையும் இந்த சேர்ந்த வாயு எல்லாம் அது உறிஞ்சி செரிச்சிடும்.